அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பிடித்த ஒரு பதிவை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நம்மளுடைய லக்கி நம்பர் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. நம்மளுடைய ராசியான நம்பர் என்ன அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியாது. ஆனால் நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்லேயே நம்மளுடைய லக்கி நம்பர் இருக்குது. இதை எப்படி எடுத்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னா நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது நம்மளுடைய தலையெழுத்தே இந்த நம்பர் மாற்றி தரும் அப்படின்ற பதிவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நம்பர் எப்பொழுதுமே உங்கள் கூடயே இருக்கும்போது நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. எதுவுமே நடக்கலை அப்படின்ற வார்த்தையுமே இருக்காதுங்க. நீங்கள் அதிர்ஷ்டம் நிறைந்த பெண்ணாக இல்லைன்னா ஆணாக இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை இந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்லேயே இந்த நம்பர் இருக்குது. அதை எப்படி எழுதணும், எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் நம்ம சேனலில் தொடர்ந்து வராகி அம்மனுடைய மிராக்களை பார்த்துட்ருக்கோம். இந்த தீப ஒளியில் பாருங்கள், காமாட்சி அம்மன் விளக்கில் அம்மாவோட முகம் அழகாக அந்த தீப ஒளியில் தெரியுது பாருங்கள். ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து வராகி அன்னையையும் சாயப்பாவையும் உங்கள் குலதெய்வத்தையும் நம்பிக்கையோடு வழிபடுங்க. ஒரு நாளும் இந்த தெய்வம் உங்களை கைவிடாதுங்க. நம்பிக்கையோட பொறுமையாக இருங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க. அதே போல் தங்கமணி அப்படின்ற ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள் பூஜைகள் எல்லாம் அவங்க வந்து பண்ணதின் பலனாக அவங்களுக்கு 25,000 பணம் கிடைச்சிருக்கு. அதன் மூலயமா அவங்க வந்து தோடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அதே போல் இன்னொரு சகோதரி பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டு பிரார்த்தனையில் வேலை வேண்டி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக அவங்க கேட்டதை தாண்டி நல்ல ஒரு வேலையும் கிடைச்சிருக்கு, சேலரியும் அதிகமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கூட்டு பிரார்த்தனையில் இருக்கிற அனைவருக்குமே அந்த சகோதரி நன்றியை சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் இது போல நிறைவேறும். நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மேஜிக் நம்பர்ஸ் நிறைய சொல்கிறேன். அதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது கூடவே கூட்டு பிரார்த்தனையிலையும் சொல்லுங்கள். கூட்டு பிரார்த்தனைக்குன்னா நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களுடைய பிரார்த்தனையை வியாழக்கிழமை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிப்போம். மற்ற நாளில் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கீழே உங்களுடைய பிரார்த்தனையை சொல்கிறீங்க பாருங்கள். அதை நான் டெய்லியுமே சாயப்பா கிட்டேயும் வராகி அன்னைக்கிட்டையும் உங்களுக்காக டெய்லியுமே நான் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால் நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் இன்றைக்கு பார்க்க போகிற இந்த பதிவு ரொம்பவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய லக்கி நம்பர் நமக்கு தெரியணும் இல்லையா? நம்மளுடைய லக்கி நம்பர் நம்ம டேட் ஆஃப் பர்த்லேயே இருக்குது. இது யாருக்குமே தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இதை ஒரு முறை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ராசி நிறைந்த வருடமாகவும் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடியது, தோல்வி என்பதே இருக்காது. ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு லக்கி நம்பரை தான் பார்க்க போகிறோம். இந்த நம்பரை மூன்று விதமாக நம்ம பயன்படுத்தணும். ஒன்று வந்து நம்மளுடைய உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல இந்த நம்பரை நம்ம எழுதி டெய்லியுமே வச்சுட்டே இருக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி பில்லோ கடியிலுமே இந்த நம்பரை நம்ம எழுதி வைக்கும்போது நிச்சயமாக இந்த நம்பர் நம்ம கூடயே இருக்கிறதுனால எப்பொழுதும் நமக்கு வந்து நல்லது மட்டுமே செஞ்சு கொண்டே இருக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு தோல்வியும் ஏற்படாது, எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அற்புதமான நம்பர். நம்ம உடம்புலையுமே இந்த நம்பரை எழுதணும். அதே போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம பில்லோ கடியிலையும் வச்சுட்டு தூங்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பர்ஸு, பேகு, ஜென்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பேக்கெட்டில் இந்த நம்பரை எழுதி வைக்கும்போது நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு டேட் ஆஃப் பர்த்து இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இப்போ 20/4/1990 இதில் பிறந்திருந்தால் அவங்களுடைய ராசியான நம்பர் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய இயர் எழுதணும். இப்போ 1990 இருக்க பாருங்கள் வருஷம், அந்த வருஷம் ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த டேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்குது 20ஆம் தேதி பிறந்திருக்காங்க. அப்போனா 20 எழுதிக்கணும். 1990 வருஷத்தை எழுதிட்டு அதுக்கு பக்கத்தில் பிறந்த தேதி 20ஆம் தேதி பிறந்திருக்காங்க. எந்த மாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா ஏப்ரல் மாதத்தில், 4வது மாதத்தில் பிறந்திருக்காங்க. அந்த மாதத்தை வந்து லாஸ்ட்டில் நீங்கள் எழுதணும். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் முதல்ல உங்களுடைய வருஷம், ரெண்டாவது நீங்கள் பிறந்த தேதி, மூணாவதாக நீங்கள் பிறந்த மாதம். இதுதான் உங்களுடைய ராசியான நம்பர், உங்களுடைய லக்கி நம்பர். அடுத்தது இன்னொன்று ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுக்குறேங்க. இப்போ 14/8/1985 ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. இதுதான் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த். இதை எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குங்க பாருங்கள் 1985. இதை வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. உங்களுடைய இயரை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். அடுத்தது அவங்க 14இல் பிறந்திருக்காங்க. அதாவது டேட்டு பார்த்திங்கன்னா 14இல் பிறந்திருக்காங்க. அதனால் அந்த 14 எழுதிக்கணும். மந்த்து பார்த்திங்கன்னா 8வது மாதத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்திருக்காங்க. அதனால் 8 வரும். ஆகஸ்ட் பார்த்திங்கன்னா 8வது மாதமாக வரும். அதனால் அந்த 8 போட்டுக்கணும். இதுதான் உங்களுடைய ராசியான லக்கி நம்பர். அதில் உங்களுடைய இயரை போட்டுக்கணும், அதாவது வருடத்தை போட்டுக்கணும் 1985. அதுக்கு பக்கத்தில் நீங்கள் பிறந்த தேதி 14 போட்டுக்கணும். அடுத்தது நீங்கள் பிறந்த மாதம் 8 வருது பாருங்கள், இதை போட்டுக்கணும். இதுதான் உங்களுடைய லக்கி நம்பர், ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரை தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நம்பரை ரெட் கலர் பெண்ணால் உங்கள் கையில் எந்த இடத்துல எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ்லாம் மேலே போடுவோம் பாருங்கள். அதாவது நீங்கள் எழுதுகிற நம்பர் யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது. நீங்கள் சப்போஸ் மணிக்கட்டில் எழுதுனீங்கன்னா உங்கள் கையில் அது எல்லாரும் பார்ப்பாங்க, தெரியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால்களில் கூட ஏதாவது அந்த தொடை பகுதியில் கூட இந்த நம்பரை எழுதிக்கலாம். கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ்லாம் போடுறோம் பாருங்கள், அந்த இடத்துல கூட கையில், அதாவது இடது கையில் நம்ம மேலே அந்த ஷோல்டருக்கு கீழே கூட இந்த நம்பரை நம்ம எழுதிக்கலாம் ரெட் கலர் பெண்ணால்.
டெய்லியுமே எழுதிட்டு வர வர உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதம் நிறைந்ததாக இது உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். அடுத்தது நீங்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென்னால் இந்த நம்பர், அதாவது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தில் என்ன நம்பர் வருதோ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் அதை எழுதி உங்களுடைய பில்லோக்கு அடியில் வச்சுக்கலாம். அதாவது பில்லோவில் இருக்கிற கவருக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா டெய்லியும் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அது கசங்கி போயிடுச்சுன்னா இல்லை கிழிஞ்சி போயிடுச்சுன்னா மாற்றிட்டு வேறு எழுதி வைக்கலாம், மற்றபடி எதுவும் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ஸு வச்சுருக்கீங்க, லேடிஸாக இருந்தால் பர்ஸு, இல்லை ஜென்ஸாக இருந்தாலும் பர்ஸு வச்சுருப்பீங்க. அதில் கூட இந்த நம்பரை வந்து ரெட் கலர் பென்னால் ஒயிட் கலர் பேப்பரில் எழுதி உங்கள் கூடையே நீங்கள் வச்சுக்கலாம். ஜென்ஸாக இருந்தால் நீங்கள் பாக்கெட்டில், பேண்ட் பாக்கெட்டில், ஷர்ட் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். லேடிஸாக இருந்தால் நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இது போல் ஒரு முறை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு முறை மட்டும் நீங்கள் பர்ஸில் எழுதி வச்சுக்கலாம், பில்லோ கடியில் வச்சுக்கலாம், கையில் மட்டும் டெய்லியுமே எழுதிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் லக்கி நிறைந்த ஒரு பெண்ணாக இல்லை ஆணாக கண்டிப்பாக மாறுவீங்க. எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. உங்கள் விதியை கூட மாற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு மிராக்கல் நம்பர், உங்களுடைய ராசியான நம்பரை கொடுத்துருக்கேன். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை கொடுக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.